அப்பாடா, ஒரு வழியாக கிறிஸ்மஸ் வந்துருச்சு. இனிமேல் ஒரு ஆட்டம்தான், ஒரே பாட்டம்தான், ஒரே கொண்டாட்டம்தான். ஐயோ ஜாலி. எல்லாருக்கும் ஸ்வீட்ஸு. ஆஹா இல்லை இல்லை, ஆ சாக்லேட் வாங்கி கொடுத்துர்லாம், சந்தோஷமாக இருக்கலாம். டே தம்பி இங்கே வாடா, நம்ம போய் கடைக்கு போய் சாக்லேட் வாங்கிட்டு வந்துடலாமா?
ஆ அண்ணா சரிண்ணா, போயிடலாண்ணா.
லே, எப்படி இருக்கீங்க? என்ன வேணும் சொல்லுங்க, வாங்க.
ஆ அண்ணாச்சி, மாசா கிளாஸா டேஸ்டா சூப்பரா ஒரு சாக்லேட்டு, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லப்பா, ஐம்பது பைசாக்கு சாக்லேட் இருந்தால் கொஞ்சம் கொடுங்கண்ணே ப்ளீஸ்.
ஏலே மாசா கிளாஸான்னு சொல்லிட்டு ஐம்பது பைசா கேட்குறேல, இந்தால எடுத்துட்டு போ.
என்னடா ரொம்ப நேரமாக நாமளும் ரோட்டில் நடந்துக்கிட்டே இருக்கோம். ஏசப்பா பிறந்தாருன்னு ஒரு சாக்லேட்டை வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்னு நினச்சா ஒருத்தரையும் காணாமே, கண்ணு கட்டின தூரத்துக்கு யாரையுமே காணாமே. என்ன தம்பி வாடா, நாமளும் அப்படியே சும்மா நடந்து போயிட்டு இருப்போம், பார்ப்போம்.
ఏ ప్లేస్ ఇది? అన్నా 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 ఈ అడ్రస్ చెప్పన్నా.
ஏ வெயிட்ரா தம்பி, it's okay. ஏ தம்பி அந்த டப்பா எடு, சாக்லேட் கொடு. Bro happy Christmas bro.
Happy Christmas.
பரவாயில்லையே, நம்ம பேசுகிற இங்கிலீஷ்லாம் உனக்கு புரியுது போல.
டேய் நம்ம பேசுறது இங்கிலீஷே இல்லடா, ஏன்டா இப்படி தொல்லை பண்ற? வாடா நம்ம போலாம் ப்ளீஸ்டா.
ఏంట్రా?
You are from which place?
ஓ பிளேஸா?
ஓ பிளேஸா இல்லை, which place?
Kakinada Babu.
ஓ சரி சரி.
அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா அண்ணா அட்ரஸ் அண்ணா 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 அட்ரஸ் அண்ணா அண்ணா.
எங்களுக்கே ஒன்றும் தெரியாது, எங்க கிட்ட கேட்குற பாரு நீ. ஏய் தம்பி வாடா நம்ம போலாம், போய் வேற யாருக்கா நம்ம சாக்லேட் கொடுக்கலாம். ஏய் தம்பி அங்கே தூரத்தில் பாருடா, ஒருத்தர் வெள்ளை சட்டை போட்டு வர்றாரு, அவர்கிட்ட போய் சாக்லேட் கொடுப்பா. வாடா வாடா வசிக்கிறோடா. அண்ணா அண்ணா இந்தாங்க நான் எடுத்துக்கோங்கண்ணா, சாக்லேட் எடுத்துக்கோங்கண்ணா. ஹாப்பி கிறிஸ்மஸ்ண்ணா.
ஐயா ஐயா எனக்கு ஏதாச்சும் கொடுங்க ஐயா, ஒரு ரெண்டாவது கொடுங்க ஐயா, ப்ளீஸ் ஐயா.
ஏ இருங்கடா ஒரு நிமிஷம், சாக்லேட் கொடுத்துட்டு இருக்கேன், என்ன நீங்கள் போங்க, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, கிளம்புங்க.
சரிப்பா, இப்போ கிறிஸ்மஸ்னு எதுக்கு எல்லாருக்கும் நீ சாக்லேட்லாம் கொடுக்குற?
அண்ணா என்னண்ணா எப்படி சொல்லிட்டீங்க? நமக்காக தான் பிறந்தாரு, நமக்காக தான் வந்தாரு, நம்மளோட பாவங்கள்லாம் தீக்கிறதுக்காண்டி வந்தாருண்ணே. அதுக்கு தானே இந்த கிறிஸ்மஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்ண்ணே, அதுக்கு தான் இந்த சாக்லேட்டு எடுத்துக்கோங்க, இன்னொன்று கூட எடுத்துக்கோங்க.
அண்ணே பசிக்குது அண்ணே, ஏதாவது இருந்தால் ஒரு ரெண்டு மூணு கொடுங்க அண்ணே. அண்ணே
இருப்பா பேசிட்டு இருக்கேன்ல, கொடுக்குறேன், அப்படி நில்லு.
சரிப்பா, நானும் தான் பிறந்திருக்கேன், ஆண்டவரும் பிறந்திருக்காரு, இது ரெண்டுக்கும் எதுப்பா வித்தியாசப்படுத்துது?
அண்ணா அப்படிலாம் இல்லைண்ணே, நம்ம பிறந்தோம், ஆனால் ஆண்டவர் வந்து நமக்காக பிறந்தாரு, சிலுவையெல்லாம் தொங்குனாரு, நம்மளோட பாவங்கள்லாம் தீர்த்தாரு. அதுக்கப்புறம் ஆனால் அவ்வளோதானே கிறிஸ்மஸ்ண்ணே.
சரி இரு இரு, நம்ம பேசிட்டு இருக்கிறப்போ ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு எதுவும் கிடைக்கலன்னு உன்கிட்ட வந்தாங்கல்ல, அவங்கள பார்க்கறதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லாமல் போச்சு. ஆனால் ஆண்டவர் அவங்கள அப்படி பார்க்கல. இந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஆண்டவர் பிறந்தாருன்னு சொல்றதே இந்த மாதிரி கஷ்டப்படுற ஜனங்களுக்கு உதவி செய்யதான். நம்மளுக்கெல்லாம் நாம நாமன்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நாம இன்னும் பாவியா இருக்கோம். ஆனால் நம்ம ஆண்டவர் ஏழைகளை ரட்சிக்கிறதுக்கு தான் இந்த உலகத்துக்கே வந்தார். ஓகேவா பாஸ்? அதனால இனிமேல் எல்லோரும் கிறிஸ்மஸ்ன்றது நமக்கு மட்டும் சந்தோஷம்னு நினைக்காம கஷ்டப்படுறவங்களுக்கும் வேதனைப்படுறவங்களுக்கும் நல்லது செய்ய மாத்திரம்தான் அப்படின்னு நினச்சி நம்ம செய்யணும். இதுதான்ப்பா கிறிஸ்மஸ்ஸு. இனிமேல் சாக்லேட் கொடுக்குறப்போ இதை நினச்சே கொடு, சரியா? Happy Christmas.
ஆ அண்ணா சரிண்ணே, இனிமேல் நான் அப்படியே யோசிச்சு கொடுக்குறேண்ணே. இதுதான் கிறிஸ்மஸ்ன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டேண்ணே, இப்போ புரிஞ்சுக்கிட்டேண்ணே. இனிமேல் எல்லாருக்கும் அப்படியே கொடுக்குறேண்ணே. தேங்க்ஸ்ண்ணே, நீங்கள் என் வாழ்க்கையை மாற்றினதுக்கு.
பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ உண்ணா புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ உண்ணா புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை.
மகிமை மகிமை
மகிமை மகிமை.
பிறந்தார் பிறந்தார்
பிறந்தார் பிறந்தார்.
மகிமை மகிமை
மகிமை மகிமை மகிமை.
பிறந்தார்
பிறந்தார்.
பிறந்தார் பிறந்தார் பிறந்தார்.